வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மிருகத்தனமான சமூகத்தை உருவாக்கியுள்ள நிறைவேற்று அதிகாரம், விஜயதாச குற்றச்சாட்டு. சமூக ஊடகங்களில் அதிகரித்த பொய் பிரச்சாரங்கள், கஃபே அமைப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் சிறை கைதிகளும் வாக்களிக்கலாம், ஏற்பாடுகள் தீவிரம். பிரச்சாரம் செய்ய தடை, தேர்தல் ஆணையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தேர்தல் நேரடி விவாதங்களில் பங்கேற்க மறுத்த பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல், கட்டுப்பணம் செலுத்தினார் சாகர. போலி எரிவாயு வரிசையை உருவாக்கி காணொளி, விசாரணையில் சிக்கிய ஜனாதிபதி வேட்பாளர். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை சுற்றி துர்நாற்றம், நீண்ட வரிசையில் மக்கள். பலத்த காற்றுடன் மீனவ சமூகத்திற்கு எச்சரிக்கை விடுத்த வளிமண்டலவியல் திணைக்களம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையில் நிலவும் அரசியல் ஸ்திரத்தன்மை மக்களின் வாழ்க்கையை ஒரு கடினமான இடத்திற்கு தள்ளியுள்ளது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அரசியல் பொறிமுறையினாலும் ஊழல் அரசியலினாலும் நாடு பாதாளத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் அதனால் தான் இந்த நாடு ஆழமான நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு ஏழில் உள்ள இலங்கை அறக்கட்டளை நிறுவனத்தில் நேற்று நடைபெற்ற ஒரு முறையான நாடு என்ற ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தின் வெளியீட்டு விழாவில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்களாலும் கட்சிகளாலும் வங்குரோத்தாக்கப்பட்ட நாட்டில் முதன்முறையாக தேர்தல் நடைபெறுகிறது. நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையும் சுதந்திர பொருளாதார வர்த்தக கொள்கையும் இந்த நாட்டில் மிருகத்தனமான சமூகத்தை உருவாக்கியது. எனவே இந்த சமுதாயத்தை மாற்ற இன்றைய மக்கள் முன்னிற்க வேண்டும். சிறிது காலம் இந்த நாடு நடுத்தர வர்க்க நாடாக இருந்தது. அதன் பிறகு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனது இடத்தை இழந்தது. கட்சியை கைப்பற்றியவர்கள் கட்சியை பலப்படுத்தவில்லை. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு உள்ளது. இன்றும் அந்த கட்சிக்கு இந்த நாட்டில் ஐம்பது அறுபது லட்சம் வாக்குகள் உள்ளன. இந்த நாட்டை மாற்ற அனைவரும் சட்டத்தின் ஆட்சிக்கு அடிபணிய வேண்டும். இந்த நேரத்தில் சரியான முடிவை எடுக்காவிட்டால் எதிர்காலம் இல்லை என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களின் ஊடாக பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கபே அமைப்பு தெரிவித்துள்ளது.
அத்துடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது என ஹஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் மேற்கொண்ட கண்காணிப்புகளின்படி ஐந்து வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சமூக ஊடகங்களின் மூலம் பொய்யான மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்களினால் வன்முறை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம் என கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற நிலையில் சிறை கைதிகளின் வாக்களிக்கும் உரிமை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு, சிறைச்சாலைகள் திணைக்களம் மற்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் அதிகாரிகள் ஒன்றிணைந்து இந்த விடயத்தில் எதிர்கொள்ளப்படும் சவால்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சட்ட ரீதியாக தகுதியுள்ள கைதிகளை பங்கு பற்றுவதில் உள்ள நடைமுறை தடைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் பாதுகாப்பு விடயங்கள் மற்றும் சிறை வசதிகளுக்குள் வாக்களிக்கும் செயல்முறையின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்தல் ஆகியவை ஆராயப்பட்டுள்ளன. இந்த தடைகள் இருந்த போதிலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பினரும் கைதிகளின் வாக்களிக்கும் உரிமையின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்துள்ளனர். மேலும் அடையாளம் காணப்பட்ட நடைமுறை சிக்கல்களுக்கு சாத்தியமான தீர்வுகளை தேடுவதற்கு ஏகமனதாக ஒப்புக்கொண்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணையகம் தெளிவுபடுத்தியுள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில் இவ்வாறான செயல்பாடுகள் சட்டத்திற்கு புறம்பானது மட்டுமின்றி நெறிமுறையற்ற செயல்களாகவே இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வேட்பாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் தாங்களாகவே முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். பொதுத்துறையின் சம்பள திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் அண்மைய அறிவிப்பு தொடர்பில் கவலை தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அது தற்போது நடைபெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதை ஏற்றுக்கொண்டார்.
எதிர்வரும் தேர்தலுக்காக மார்ச் பனிரெண்டு இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு நேரடி விவாதங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை என்று உறுதியாகியுள்ளது.
எனினும் பதினாறு வேட்பாளர்கள் விவாதங்களில் பங்கேற்பதை உறுதி செய்துள்ளதாக மார்ச் பன்னிரண்டு இயக்கம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. அதன்படி நாளை ஏழாம் திகதி சனிக்கிழமை நடைபெறும் முதல் நேரடி விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் திலித் ஜெயவீர மற்றும் சுயேட்சை வேட்பாளர் பி அரியநேத்திரன் ஆகியோர் பங்கேற்கின்றனர். தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் மக்கள் போராட்ட கூட்டணியின் நுவான் போபகே ஆகியோர் செப்டம்பர் எட்டாம் திகதி நடைபெறவுள்ள நேரடி விவாதத்தில் மேலும் பல வேட்பாளர்களுடன் பங்கு பெற்றவுள்ளனர். இதேவேளை சுயேட்சை வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ரொசான் ரணசிங்க எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி இடம்பெறவுள்ள விவாதத்தில் மேலும் ஐந்து வேட்பாளர்களுடன் கலந்து கொள்ளவுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் முன்னாள் அமைச்சர் நந்திமித்ர ஏகநாயக்கு நேற்று ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் கைகோர்த்துள்ளார்.
மினுவாங்கொடையில் இடம்பெற்ற மக்கள் வெற்றி பேரணியில் வைத்தே இவ்வாறு இணைந்து கொண்டார். இதில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ரத்தோட்ட தேர்தல் தொகுதி அமைப்பாளரும் மாத்தளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இளைஞர் அமைப்பின் தலைவருமான சிந்தன ஏகநாயக்க, நவலங்கா சுதந்திர கட்சியின் லக்கல தேர்தல் தொகுதி அமைப்பாளர் மைத்திரி டோசன் ஆகியோரும் இணைந்து கொண்டனர்.
காலி எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்.
எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடத்தப்படும் என அறியப்பட்டுள்ளது. இந்த தேர்தலை நவம்பர் மாதம் ஆறாம் திகதிக்கு முன்னர் நடத்த வேண்டும் என்றும் அதற்கான உத்தேச திகதி ஒன்று தீர்மானித்து அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கண்டி கட்டுகஸ்தோட்டை பிரதேசத்தில் எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவு செய்வதற்காக மக்கள் வரிசையாக நிற்பது போன்று போலியான வரிசை ஒன்றை உருவாக்கி அதனை காணொலியாக எடுக்க முயன்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திகன பிரதேசத்தில் உள்ள தோட்டம் ஒன்றில் வசிக்கும் சுமார் அறுபது தொழிலாளர்கள் அடங்கிய குழு ஒன்றுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் கொடுத்து இந்த போலி வரிசையை உருவாக்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் கோரிக்கையின் பேரில் இந்த போலி வரிசையை உருவாக்கி அதனை காணொலியாக எடுக்க முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் பின்னர் போலி எரிவாயு வரிசையில் காத்திருந்த பெண்கள் மற்றும் ஆண்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு அனுப்ப தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகள் மற்றும் கட்டுகஸ்தோட்டை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து வீத வாக்குகளை பெற்றுக் கொள்வார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வரலாற்று ரீதியான வெற்றியை பதிவு செய்வார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பதினோரு பேர் தவிர்ந்த ஏனைய அனைவரும் ஜனாதிபதியுடன் இணைந்திருப்பதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பழனி திகாம்பரத்தின் கட்சி இரண்டாக பிளவடைந்துள்ளதாகவும் அவரது செயல்பாடுகளை பிடிக்காதவர்கள் தம்முடன் பேசி வருவதாகவும் எஸ் பி திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
சமகாலத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் நீடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பத்தரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு தமது கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கும் அவற்றுக்கு விண்ணப்பிப்பதற்கும் மற்றும் ஏனைய சேவைகளுக்காகவும் வரும் மக்கள் பல நாட்களாக நீண்ட வரிசையில் நிற்கின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அமைந்துள்ள வளாகத்தை சுற்றி கடும் துர்நாற்றம் வீசுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குப்பைகள் முறையாக அகற்றப்படுவதில்லை எனவும் வந்தவர்களில் சிலர் உணவு, பொலித்தீன் பைகள் உள்ளிட்ட கழிவுகளை வீதியின் இரு புறங்களிலும் திணைக்களத்தை சுற்றிலும் வீசி செல்வதாகவும் சேவைகளை பெற வந்த மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதற்கு காரணம் பல நாட்களாக கடவுச்சீட்டு ஏற்பாடு செய்வது போன்ற சேவைகளுக்காக வரிசையில் காத்திருக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வருவதுடன் குப்பை தொட்டிகளும் நிரம்பி வழிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
வட்டியில்லா கல்விக் கடன் திட்டத்தின் கீழ் ஏழாயிரம் மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையில் கோருவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஐந்து பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் மற்றும் மாணவர்கள் பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பெறுவதற்கு இரண்டு உத்தரவாததாரர்கள் கட்டாயம் என்றும் தாய் அல்லது தந்தை முதல் உத்தரவாததாரராக கையொப்பமிட வேண்டும் மற்றும் கடன் தொகையை அங்கீகரிக்கும் வங்கியின் தேவைக்கு ஏற்ப இரண்டாவது உத்தரவாததாரரை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடன் பெற்ற இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் கடன் தொகையை செலுத்த தவறியமையால் இம்முறை உத்தரவாததாரர்களின் தேவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சூரியனின் தெற்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் பன்னிரண்டு எட்டு மணியளவில் நாட்டின் சில பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன்படி கிக்கடுவ, வலஸ்முல்ல மற்றும் ஹம்பாந்தோட்டை போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. இதனை சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிரதேசத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும். காலி தொடக்கம் மாத்தறை, ஹம்பந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். மன்னார் தொடக்கம் புத்தளம், கொழும்பு ஊடாக காலி வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனவ மற்றும் கடல்வாழ் மக்களை அவதானமாக இருக்குமாறு திணைக்களம் அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் துணுக்காய் பகுதியில் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்கள் நால்வர் கன்னிவெடி விபத்தில் படுகாயம் அடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. இவ்வெடி விபத்தில் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நான்கு பெண் பணியாளர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். படுகாயமடைந்த நால்வரில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
சந்தையில் பழங்களின் மொத்த விலை சடுதியாக குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்கு அமைய கடந்த காலங்களில் நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்கப்பட்டு ஒரு கிலோ அன்னாசியின் விலை தற்போது இருநூறு ரூபாவாக குறைந்துள்ளது. அத்துடன் கொய்யாப்பழம் ஒரு கிலோ கிராம் தொன்னூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் வாழைப்பழம், பப்பாசி, தர்பூசணி மற்றும் விளாம்பழம் ஆகியவற்றின் விலைகளும் சடுதியாக குறைந்துள்ளதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.
அங்குரச கெனிகம பகுதியில் ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அறுபத்தி இரண்டு போலி நாணய தாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாற்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவரை இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றது. தெமட்டகொட போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
கிரிபத்கொடை பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த இரண்டு சட்டவிரோத விடுதிகளிலிருந்து எட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிரிபத்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிரிபத்கொடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி ஒரு விடுதியிலிருந்து ஐந்து பெண்களும் மற்றைய விடுதியிலிருந்து மூன்று பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை, பொலனறுவை, தெகித்திய கண்டிய, பதவிய, மட்டக்குழி மற்றும் வெல்லம்பெட்டி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டு எட்டு பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.